ஒரு ஊர்ல ஒரு வேட்டை நாயும் ஒரு சேவலும் நண்பர்களா வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அவர்கள் ஒரு நாள் இந்த உலகை சுற்றி பார்க்கலாம் என்று முடிவில் எடுத்தார்களாம். அதுவும் நடந்து சென்று பார்க்க வேண்டும் என்று முடிவு எடுத்தார்களாம். காட்டு வழியா நடக்க ஆரம்பித்தார்களாம். அப்பொழுது இருட்டி விட்டதாம். சரி, இன்று இரவு இந்த காட்டில் தங்கிவிட்டு காலையில் எழுந்து செல்லலாம் என்று முடிவு எடுத்தார்களாம். பின்பு பாதுகாப்பாக தங்குவதற்கு ஒரு இடம் தேடினார்களாம். அப்போது ஒரு மரம் இருந்ததாம். நாய் சொன்னதாம், நான் கீழே தங்கிக் கொள்கிறேன், நீ மரத்தின் மேல் ஏறி தங்கிக்கொள் என்று கூறியதாம். சரி என்று சேவல் மரத்தின் மேல் ஏறியதாம். நாய் மரத்தின் பின்புறம் இருந்த ஒரு பொந்திற்குள் சென்றதாம். காலையில் வழக்கம் போல் சேவல் கொக்கரக்கோ என்று கூறியதாம். உடனே அந்த காட்டில் இருந்த நரி ஒன்று இன்றைக்கு சரியான வேட்டை கிடைத்துவிட்டது என்று நினைத்ததாம். உடனே அந்த நரி சேவலின் அருகில் வந்து, நீ ரொம்ப அழகா இருக்க, நாம இருவரும் நண்பர்களாகிவிடலாம், கீழே இறங்கி வா என்று கூறியதாம். நரியின் தந்திரத்தை புரிந்து கொண்ட சேவல், நான் கீழே வருவது கடினம், நீ மேலே வருவது சுலபம், அதனால் நீ மேலே ஏறி வா என்று கூறியதாம். சரி என்று அந்த நரியும் மரத்தின் பின்புறமாக சென்றதாம். இதை அறிந்த வேட்டைக்காரனாய் சேவலை உண்ணுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. இந்த நரி என்று நினைத்து அடிப்பதற்கு தயாரான நிலையில் இருந்தது. உடனே அந்த நரி வந்தவுடன் வேட்டை நாய் ஓங்கி அடித்து காட்டினுள் துரத்தி விட்டதாம் நரியை. பின்பு இருவரும் நாட்டை சந்தோஷமாக சுற்றி பார்த்துவிட்டு வந்தார்களாம்.